வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று சங்கநாதம் எழுப்பிய பாவேந்தர் பாரதிதாசனுக்கும் அமரகவி பாரதிக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை நினைத்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை என்பார்கள். இலக்கிய கூட்டத்திலெல்லாம் இப்ப நிறைய பேரை எதிர்பார்க்க முடியாது. கும்பல் வேறு, கூட்டம் வேறு. இது இலக்கிய ஆர்வலர்கள், கவிஞர்கள், கவிஞர் பெருமக்கள். இப்ப என்னன்னா மக்களிடத்துல தொலைக்காட்சிகள்லாம் வந்த பிறகு இலக்கிய ஆர்வம் குறைந்து விட்டது, புத்தகங்களை வாசிப்பது குறைந்து விட்டது, எழுத்தாளர்களை நேசிப்பது குறைந்து விட்டது. ஆனாலும் நம்ம தாய் ஜெகதீசன் போன்றவர்கள், நம்முடைய புலவர்கள்லாம் என்ன விடாப்புடியாக பிடிச்சிக்கிட்டு இலக்கியத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னு சொன்னால் இலக்கியமே செத்து போயிடும். இப்போ அரசாங்கம் தமிழ் தமிழ்னு சொல்றாங்க, ஆனால் தமிழுக்கு என்ன செய்கிறார்கள்? இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும், செய்யவில்லை. எனவே இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய நம்முடைய ராசி அழகு ஜெகதீசனுக்கு முதல் நன்றி. தீபக் வந்து என்னுடைய இலக்கிய தம்பி. சார் அவசியம் வாங்க, கடல் நெய்வேலிக்கு வாங்க, ஒரு நிகழ்ச்சி நடத்துங்க, பேசுங்க என்று என்னை தொல்லைப்படுத்திக் கொண்டே இருப்பார். அன்பு தொல்லைக்கு நன்றி. உங்களுடைய பேரை சந்திப்பதற்கு வாய்ப்பு நல்கிய உங்களுக்கு நன்றி. இப்போ 4 சப்ஜெக்டை கொடுத்துருக்காங்க. உலக புத்தக தினம், உலக தொழிலாளர் தினம், காரல் மார்க்ஸ் பிறந்த தினம், பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த தினம். எனவே நாளை பற்றியும் நான் பேசினா தான் அது சுவையாக இருக்க முடியும். வெறும் பொரியல் பத்தாது, அவியல்பாங்க, எல்லாம் கலந்தா தான் அதுக்கு ஒரு சுவையாக இருக்க முடியும். முதல்ல நான் உலக புத்தக தினத்தை எடுத்துக் கொடுக்கிறேன். அம்பேத்கர் இந்தியாவின் சட்டமேதை புத்தகத்தை பற்றி சொல்கிறார். இது புத்தகம். புத்தகத்தை எப்படி வாசிக்கிறோம்? மேலிருந்து கீழாக வாசிக்கிறோம். புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழாக வாசிக்கிறோம். ஆனால் புத்தகங்கள் நம்முடைய கீழிருந்து மேலே செல்கின்றன. புத்தகங்களை மேலிருந்து கீழாக வாசிக்கிறோம், புத்தகங்கள் நம்முடைய கீழிருந்து மேலே செல்கின்றன. புலவர் சங்கரன் எனக்கு எப்படி அறிமுகமானார்? அவருடைய புலமை, அவருடைய எழுத்து. சங்கரன் எங்கேயோ காணாமல் இருக்கிறாரு, நான் எங்கேயோ இருக்கிறேன். ஆக இலக்கியம் எழுத்து தான் நம்மளை ஒன்றுவிக்கிறது, ஒரு இலக்கிய பாலம். ஆக இப்படிப்பட்ட புலவர்கள் பெருமக்களை சந்திக்க வாய்ப்பு அளிக்கிறார். அடுத்தபடி இந்த வாசிப்புங்கிறது குறைஞ்சி போச்சு ரொம்ப. இப்போ கண்டதை வாசிக்கிறாங்க. கண்டதை படித்தால் பண்டிதனாவான்னு சொன்ன அர்த்தம் வேற. இப்போ எதுவுமே படிக்கிறது இல்லை. தொலைக்காட்சி எங்கே போனால் அந்த தொலைக்காட்சியின் செல்போன் நமக்கு கிடைத்த எதிரிகள் நம்முடைய நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன, நம்முடைய காசை பிடிக்கிறது, ஒழுக்கம் கெட்டு போச்சு, நேர்மை கெட்டு போச்சு. இதற்கெல்லாம் காரணமானது செல்பேசி. அப்படி இருக்கட்டும். உலக புத்தக தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது? முதல் செய்தி, உலக மகாகவி ஷேக்ஸ்பியர் பிறந்த நாள் ஏப்ரல் 23. அதில் என்ன சிறப்புன்னா, அவர் வந்து பிறந்ததும் 23, இறந்ததும் 23 ஏப்ரல் மாதம். ஆக அவருடைய நினைவாக உலக புத்தக தினத்தை உலக பூரா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதில் பாருங்க, தில்லானா மோகனாம்பாள் படம் பார்த்துருப்பீங்க. அதில் சிக்கல் சண்முகசுந்தரம் நாதஸ்வர வித்வான் பத்மினி உங்களுக்காக சொல்ல வரேன். அவர் பெரிய கிக்கு நடிச்சிட்டு இருப்பார். யாரு? நம்ம சிக்கல் சண்முகசுந்தரம். தங்கவேலு வருவார். இந்த அம்மா யாரு? பெரிய நாட்டிய பேரொழி அப்படிம்பாரு. அப்படியா? அதான் அப்படியான்னு சொல் ஏகத்தாளமாக பேசுவார் சிவாஜி. அப்போ சொல்லுவார் நம்ம தங்கவேலு, உங்க கையில என்ன விறுவிறுப்பு பேசுமோ அந்த விறுவிறுப்பு இந்த அம்மா காலையும் கண்ணையும் பேசுமா. சிவாஜி பேசுமா? அட புண்ணாக்கு இல்லையா, நீ காலும் கண்ணும் பேசுறதா ஐயா பரத கலைமாங்க. ஆக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத நாடு உருப்படாது. முக்கியத்துவம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம், இன்னும் அதிகமாக கொடுக்க வேண்டும். இப்ப மகாகவி ஷேக்ஸ்பியருக்கு சொன்னால அவருக்கு மட்டுமா பெருமை? நம்முடைய பாரதிதாசனுக்கு அதே பெருமை. ஏப்ரல் மாதம் நிறைய நிகழ்ச்சி இருக்கு. டாக்டர் அம்பேத்கர் பிறந்தது ஏப்ரல் 14. பாரதிதாசனுக்கு அதே பெருமை. ஏப்ரலிலே பிறந்தார், ஏப்ரலிலே இறந்தார், தேதி மட்டும் மாறும். ஷேக்ஸ்பியர் பிறந்தது 23, இறந்தது 23. ஆனால் பாவேந்தர் பிறந்தது 29, இறந்தது 21. அந்த ஷேக்ஸ்பியருக்கு என்ன புகழ் பெருமை இருக்கிறதோ அதே நம்ம பாவேந்தருக்கு உரியது. லண்டன்ல போனீங்கன்னா ஷேக்ஸ்பியர் அருங்காட்சியகம் இருக்கும், அவருடைய சிலை இருக்கும், அரசாங்கத்தில் மரியாதை இருக்கும். அதே மரியாதை நம்ம பாவேந்தருக்கு புதுச்சேரியில் போனால் கிடைக்குது. அருங்காட்சியகம், அவர் பாட்டு, அரசியல் தேசிய கீதம், அவருக்கு என்னென்ன மரியாதை உண்டோ எல்லாம் கொடுக்கப்படுகிறது. நமக்கு பெருமை இல்லையா? எங்கேயோ இருக்கிற ஷேக்ஸ்பியரை பற்றி நாம் பேசுகிறோம், நம்ம மண்ணின் மைந்தர் பாரதிதாசனை பற்றி ஏன் நாம் பேசவில்லை தெரியல. எல்லாம் வந்து நினச்சிட்டு இருக்கிறோம். ஆக ஷேக்ஸ்பியருக்கு இணையானவர் பாரதிதாசன். அவர் பிறந்த மாதம் ஏப்ரல் மாதம். உலக புத்தக தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சரி, பாரதிக்கும் பாரதிதாசன் என்ன வித்தியாசம்? பாரதியார் வாழ்ந்த காலம் அடிமை இந்தியா, பாரதிதாசன் வாழ்ந்த காலம் சுதந்திர இந்தியா. பாரதியார் பார்க்கிறார், தாழ்வூற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகான் காந்தி வாழ்கின்றார். அப்போ காந்தி வந்த நேரம் இந்தியா படுமோசமா இருக்கு, வறுமை, அடிமைத்தனம் இப்படியெல்லாம் இருக்கிறது. ஆகவே பாரதிக்கு வந்து விடுதலை பற்றி மட்டுமே சிந்திப்பதற்கு நேரம் இருந்தது, மற்றதெல்லாம் ஒதுக்கி விட்டார். ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம், விடுவோம் சொல்ல அடைந்து விட்டோம் என்று சொன்னவர் அமரகவி பாரதி. 1900 10 ஆண்டுகள் 18 வரைக்கும் பாண்டிச்சேரியில் இருந்தார். ஏன் பாண்டிச்சேரி வந்தார்? ஆங்கில ஆட்சியிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள பாண்டிச்சேரிக்கு வந்தார். பாண்டிச்சேரியை இப்போ ஆட்சி பண்ணது பிரெஞ்சுக்காரங்க. பிரெஞ்சுக்காரனுக்கும் இங்கிலீஷ்காரனுக்கும் பிடிக்காது என்பதால் பாண்டிச்சேரியில் பாதுகாப்பாக இருந்தார். அப்பதான் பாரதிதாசன் என்ன பண்றாரு? பாரதியார் வரவேற்கிறார். அவர் வீட்டுக்கு போகிறார். பாரதிதாசன் பாண்டிச்சேரி மண்ணின் மைந்தர் கனக சுப்புரத்னம். அவர் ஆசிரியராக பணியாற்றுகிறார். பாரதியார் வீட்டுக்கு தான் ஆசிரியர் நேரம் போக இவர் வீட்டுக்கு வருவார். அவர் கவிதை எழுதுவார், காப்பி எடுப்பார், அதையெல்லாம் பண்ணுவார். தான் எழுதுகிற கவிதையும் அவர்கிட்ட கொடுத்து ஆசி வாங்கி ஆக தான் கவிஞரானதற்கு பாரதியார் உதவி செய்ததால் பாரதிதாசன் என்ற பெயரை வைத்துக் கொண்டார். ஒரு சுவையான சம்பவம். பாரதியார் மனைவி
பேசுங்க பேசுங்க.
செல்லம்மா ஒரு திருமணத்துக்கு போயிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவர் பாரதி ஐயர். அவர் 3 வேளை சாப்பிட்ற ஆள். அந்த அம்மா செல்லம்மா என்ன பண்ணுறாங்க, காலையில் இட்லி, மத்தியானம் புளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம் இவ்வளவு வச்சுட்டாங்க. ராத்திரிக்கு இட்லி சப்பாத்தி இவ்வளவு செய்து வைத்து விட்டு தான் நான் திருமணத்துக்கு போகிறாங்க. பெண்கள் படும் பாடு எவ்வளோ பாருங்க. இவர் பாட்டு உட்காந்துட்டு அந்த அம்மா கடை வாங்கிட்டு அரிசி வாங்கிட்டு வருவார். இவர் குருவிக்கே காக்காயும் போட்டுருவார். பொறுப்பு இல்லாத ஆள் பாரதியார். என்ன பண்ணுறது, அவர் நிலைமை அப்படி. ஆனால் செல்லம்மா பட்ட பாடு எவ்வளோங்கிறது பாரதியாருக்கு தெரியல. இரவு மணி 9 டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. நம்ம பாரதிதாசன் ஐயா நான் விடைபெற்றுக் கொள்ளட்டுமா, வீட்டுக்கு போட்டுமான்றார். சுப்பு நீ போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு காரியம் பண்ணிட்டு போ. அடுப்படியில் சொப்புல பால் இருக்கும், அதை மட்டும் காய்ச்சி கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கொடுத்துட்டு போயிட்டேன்னா நான் நிம்மதியாக தூங்குவேன்னு பாரதியார் சொல்கிறார். சுப்புரத்னம் என்ற பாரதிதாசன் அடுப்படிக்கு செல்கிறார். அடுப்பில் பாலோ அப்படியே இருந்தது. பால்கரமா வாங்கி சொம்புல ஊற்றிட்டு போறாங்க. நம்ம பாரதிதாசன் என்ன பண்றாரு, 2 பேப்பர் எடுக்கிறாரு, போடுறாரு. 2 செகண்ட் எரிஞ்ச உடனே என்ன ஆகும்? மயில் சுட்டு கறியாகுமா? ஆகாது. என் ஆம்பளைக்கு என்ன தெரியும், சாப்பிடதான் தெரியும். எனக்கு என்னை உட்பட ஆம்பளைக்கு பொறுப்பு கிடையாது. பால் காய்ச்ச முடியல, பால் சூடாகவில்லை, பாரதி சூடாகி விட்டார். என்னப்பா பண்றேன்னாரு. ஐயா என்னால முடியல, நீங்க வாங்கன்றார். சூடான பாரதி வீசியை முறுக்குகிறார், உள்ளே அங்கு செல்கிறார். இவர் என்ன பண்றாரு, அதே பேப்பரை போட்டு கொளுத்துறாரு. சூடாகவில்லை. ஒரு கவிஞர் சொல்றார், தாளின் தணலை காலில் தள்ளி பாலோ ஜில்லென பார்த்து சிரித்தது. பால் எப்படி இருக்குது? காய்ச்சாத பால் எப்படி இருக்கும்? ஜில்லுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஜில்லுன்னு தான் இருக்கும், வெளியே வச்சாலும் ஜில்லுன்னு தான் இருக்கும். பாரதியாருக்கு உண்மையே புரியல. ரெண்டு பேரும் ரெண்டு ஆம்பளையும் சண்டை போடுறாங்க. பக்கத்து வீட்டில் பெண்மணி எப்பவுமே பக்கத்து ஒரு சண்டையை வேடிக்கை பார்க்கறது வழக்கம் இல்லை. அந்த அம்மா ஒரு ஐயர் வீட்டு அம்மா. இந்த ரெண்டு ஆம்பளை தலையுமே என்ன பண்றாங்க தெரியல, எட்டி பார்க்குறாங்க. என்ன சாமி பண்றீங்கன்னா, பால் காய்ச்ச முடியவில்லை. அந்த அம்மா உடனே வராங்க. ஏயா விறகு வைக்கணும், கிரசினம் ஊற்றணும், எருமுட்டை வைக்கணும், அப்பதான் என் பால் சூடாகும். இந்த அடிப்படை உரிமை தெரியல, நீங்களாம் கவிஞர்களா என்று அன்றைக்கு கேட்டாராம். பாரதியாருக்கு சுருக்குன்னு சொல்லுது. நம்மளால பேப்பர் எழுதுறோம், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போது இன்னும் அச்சமில்லை என்பதை பேப்பரில் எழுதி சூடாக்கிடலாம். இந்த பேப்பரை வச்சு பாலை சூடாக்க முடியலையே என்று வருத்தப்பட்டார், பாலை காய்ச்சினார். ஆனால் பாரதியை விட பாரதிதாசன் பெண்கள் கல்வியை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கார். ஏன்? நேரம் அப்படி. பாரதியார் வாழ்ந்த காலம் அடிமை இந்தியா, பாரதிதாசன் வாழ்ந்த காலம் சுதந்திர இந்தியா. ஒரு சொல்றார், பெண் குழந்தை தான் ஸ்கூலுக்கு அனுப்பணுன்றது கட்டாயம் சொல்றார் பாருங்க. தலைவாரி பூச்சூட்டி உன்னை, பெண் குழந்தைன்னு சொன்னா அவங்கள தலைவாரணும், பூ வைக்கணும். இந்த காலத்து பெண்கள்லாம் கோச்சிக்காதீங்க, தலையை வாடுறதுல காலத்தான் வர்றாங்க, தலையை வாடுறதில்ல, பூச்சி விடுறதில்ல, நெத்தில பொட்டு வைக்கிறது இல்லை. தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் உன் அன்னை. ஸ்கூல் அனுப்புற பொறுப்பு யாருக்கு இருக்கும்? அம்மாவுக்கு தான் இருக்கும். அப்பா ஸ்கூல்ல சேப்பா தவிர அந்த குழந்தைக்கு மேக்கப் பண்ணி குளிச்சு விட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு கொண்டு போய் சேர்க்க வர வேண்டிய பொறுப்பு அன்னைக்கு தான் இருக்கு. அந்த குழந்தை உடனே போகுமா? போக அடம்பிடிக்கணும். இப்படியெல்லாம் சொல்றாரு. கல்வி சாதாரணமா? மலைவாழை அல்லவோ கல்வி. சாதாரண வாழைப்பழம் இல்லை, மலை வாழைப்பழம். பயணி போனால் பஞ்சாமிர்தம் பார்த்துருப்பீங்க. அந்த பஞ்சாமிர்தத்தில் மலை வாழைப்பழம் போட்டால் தான் அது சுவையாக இருக்கும். ஆக கல்வி என்பது கல்வியும் மலைவாழை வாழைப்பழத்தை போன்றது. நீ படிக்க வேண்டும், குறிப்பாக பெண்கள் படிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார் பாரதிதாசன். அது மட்டுமா, இப்போ படிக்கவே மாட்டேன்றான் நம்மாள் பாரதிதாசன். படி படி, காலையில் படி, மாலையில் படி, கடும்பகல் படி, எப்போ படி படின்னு 43 தடவை படி படின்றார். ஏன் அப்படி? அந்த காலத்திலே படிக்க வேண்டிய ஆளுக்கு இல்லை, எல்லாம் கை நடக்கணும் இருந்தாங்க. இப்போதானே படிச்சிருக்காங்க. அங்கே படி படி என்ற வார்த்தையை 43 முறை பயன்படுத்தி பெண் குழந்தைகளை, ஆண்களை, நண்பர்களை படிக்க சொன்னவர் பாரதிதாசன். ஸோ பாரதிதாசனுடைய 135வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 2 சப்ஜெக்ட் பேசிட்டேன். மே தினம், உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். இது ஒரு பாட்டு. ஆக தொழிலாளர் இல்லைன்னா எது உலகமே கிடையாது, உலகமே இயங்காது. தொழிலாளர் சொன்னாதான் இயங்க முடியும். குறிப்பா ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் 3 வேணும். 3 எம் வாங்க. எம் ஒரு எம் மணி, முதல்ல காசு வேணும். ரெண்டாவது எம் மெட்டீரியல், பொருள் வேணும். மூணாவது எம் மென்னு. ஆக அதுலேயும் பாருங்க, மென்னு தான் சொல்லிருக்கான், உமன்னு சொல்லல. மணி, மெட்டீரியல், மென்னு 3 பேர் இருந்தால்தான் ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்க முடியும். இப்ப ஹிஸ்டரி என்று கேள்விப்பட்டிருக்கீங்க. ஹிஸ்டரி என்ன? வரலாறு.
ஹிஸ்டோரி அதுல கூட பாருங்க, அந்த ஆணாதிக்கத்தினுடைய எதிரொலி ஹிஸ்டோரின்னு சொல்றான். ஒரு அம்மா கேட்டாங்க, நான் பொம்பளை, என் ஸ்டோரி என்ன சொல்லுவேன்? ஹிஸ்டோரி இல்லையா, ஹெர் ஸ்டோரி, என்னுடைய கதை, அவள் கதை. ஆனால் இப்ப எல்லாம் மாறி போச்சு. இப்போ ஹிஸ்டோரிங்கிறத மாற்றி ஹெர்ஸ்டோரியா மாற்ற வேண்டும். இந்த பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஜனாதிபதியே பெண்களாக வந்துட்டாங்க. என்ன லாபம்? சும்மா அதெல்லாம் ஒரு விளம்பரத்துக்கு பயன்படுமே தவிர இன்றைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு வந்து நிறைய சமுதாயத்தில் நிறைய இன்னல்களும் தொல்லைகளும் பாலியல் தொல்லைகளும் இருந்து கொண்டு இருக்கின்றன. பெண்களை தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை பெண்கள் இருக்கிறார்கள். நாடு முன்னேற வேண்டும். சரி, இப்போ அடுத்த இது நம்ம காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸோட பிறந்த நாள் நாளைக்கு 5/5/25 நாளைக்கு பிறந்த நாள். நாளைக்கு ஒரு முக்கியமான நாள், உலக வணிகர் தினம். வியாபாரம் இல்லைன்னா உண்மை கிடையாது. நாளைக்கு வணிகரெல்லாம் வணிகர் தினம் கொண்டாடுறாங்க தமிழ்நாடு முழுக்க. நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸ் யார்? அவரை பற்றி சின்ன ஒரு கவிதை சொல்கிறாங்க. தாஸ் கேபிட்டல் மூலதனம் என்ற நூலை ரொம்ப அரும்பாடுபட்டு எழுதினார். அவர் எழுதுகிற காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு பால் இல்லை. பால் ஊட்ட கூட முடியாமல் அவருடைய மனைவி ஜென்னி மார்க்ஸ் அந்த மார்பகம் கூட சுருங்கி போய் குழந்தையெல்லாம் கத்துது. இவர் என்ன பண்றாரு? காரியமே கண்ணா எழுதிட்டு உட்காந்துக்கிறாரு புஸ்தகத்தை. அந்த அம்மா பால் ஊட்ட முடியல, சமைக்க முடியல, படுபாடுபடுது. ஆனாலும் தன் கணவன் எப்படியாவது அந்த புத்தகத்தை எழுதியே தீர வேண்டும், சாதனை படைக்க வேண்டும் என்று அந்த குழந்தையெல்லாம் அப்படியே காப்பாற்றி கொண்டு இருக்கிறாரு. இவருக்கு பாவம் பொறுக்க முடியல. குழந்தைகள் வந்து அழுவுது, பால் இல்லை, கஞ்சி இல்லை, சாப்பிட உண்மை இல்லை. தான் போட்டிருந்த ஓவர் கோட்ஸ் அது என்ன செய்கிறார்? ஜென்னி மார்க்ஸை கொடுக்குறார். இதை கொண்டு போய் அடகு வை அல்லது விற்பனை செய்யும். அந்த அம்மா என்ன பண்ணுது? அதை விற்று விட்டு பால் பவுடரோ பாலோ வாங்கலை, இவர் எழுதுவதற்கு பேனாவும் பேப்பரும் வாங்கல. ஐயா, எப்படிப்பட்ட தாய்! குழந்தைகள் வந்து செத்து போயிட்டு இருக்குது, குடிக்க பால் இல்லை, கஞ்சி இல்லை, ஒண்ணுமே இல்லை. உடனே அப்புறம் கொஞ்சம் மனசை மாற்றிக்கொண்டு பாதி பணத்தில் அவருக்கு எழுதுவதற்கு தாளும் பேனாவும் வாங்கி கொண்டு பாதி பணத்தில் குழந்தைகளுக்கு பாலும் பவுடரும் வாங்கி கொண்டு வந்து வீட்டுக்கு வருகிறார். காரல் மார்க்ஸ் கேட்குறாரு, என்னம்மா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் ரெண்டு வச்சிருக்கேன். என்ன ஐயா, 50-50 ஒரு பிஸ்கட் இருக்குது பாரு, 50-50, உங்களுடைய பணிக்காக 50, 50% நம்ம குழந்தைகளுக்காக 50 என்று சொன்னாராம். அந்த தாஸ் கேபிட்டலை பற்றி பேசணும்னா ஒரு நாள் பத்தாது. அந்த மூலதனம் என்பது ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. பொருளாதார மேதையின் பேர் அவருக்கு. அதை பற்றி கடலூர் உள்ள வெற்றி செல்வி உங்களுடைய தாமு எஸ்ஆவுடைய கவிஞர் ஒரு கவிதை எழுதுகிறார்கள். மூலதனம் வேற, மூளைதனம் வேற. மூளைதனம்னா பிரெயின், மூலதனம்ங்கிறது சில்லற கேபிட்டல். மூலதனம் ஏதும் இல்லாமலே மூளைதனத்தை கொண்டு மூலதனம் படைத்தார் மாமேதை காரல் மார்க்ஸ். கைதட்டலாமே.
அவங்க சொன்ன கருத்தை பாருங்க. மூலதனம்ங்கிறது புத்தகத்தின் பெயர், மூலதனம்ங்கிறது சிந்திக்கிறது. ஆக கையில காசே இல்லை, அவர் தான் சோத்துக்கே சிந்தி அடிக்கிறாரு. அப்படிப்பட்ட காரல் மார்க்ஸ் மூலதனம் ஏதுமின்றி மூலதனத்தை வைத்து மூலதனம் படைத்தார் மாமேதை காரல் மார்க்ஸ். அந்த காரல் மார்க்ஸ் இல்லைன்னா இந்த சித்தாந்தம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, இந்த மார்க்சியமே வந்திருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட மேதை வாழ்ந்த காலம் மோசமான காலம். நம்ம ஆளுகளையே வாழும்போது ஒன்றும் செய்ய மாட்டான். செத்தப்புறம் கட்ட விட்டு மாலை வைப்பான், எல்லாம் பண்ணுவான். பாரதி இருக்கும்போது என்ன பண்ணாங்க? செத்த போது 10 பேர் தான் போனான் அவருடைய பிணத்தின் பின்னால். ஏன்? ஆங்கிலேயர் ஆட்சியோட இது. ஆனால் என்னுடைய கோரிக்கை என்னன்னா, வாழும் காலத்திலே கவிஞரோ புலவரோ எழுத்தாளரோ அவர் மதிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும். செத்தப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஆனால் இன்றைய கலாச்சாரம் எப்படின்னா, நம்ம வச்சுக்க அப்பா அம்மாவை யாரோ காப்பாற்றுறாங்களா? தாத்தா பாட்டியை காப்பாற்றுறாங்களா? தாத்தா பாட்டி இல்லாமல் இவர் வந்திருக்க முடியுமா? இவருக்கு பொருளாதாரம் இருக்கு, அவங்களுக்கு பொருளாதாரம் இல்லை. இந்த பேரனையோ பேத்தியோ நம்பித்தான் தாத்தா பாட்டி இருக்காங்க. அந்த மூத்தோர்களை நாம் புறக்கணிக்கிறோம். வேறு இல்லாமல் மரம் வர முடியுமா? வேறு மனிதனுக்கு தெரியாது, அடியில் இருக்கு. அந்த வேர் இருந்தால் தான் மேலே செடி கிளை பூவெல்லாம் அழகா இருக்கும். அந்த பூ எப்படி இருக்கிறது? கீழே வேர் இருக்கு. அந்த வேர் யார் குடும்பத்துக்கு? தாத்தா பாட்டி அம்மா அப்பா. இன்றைய இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள்? கடமையை மறந்து விடுகிறார்கள். அப்பா அம்மா கவனிக்கிறது இல்லை, தாத்தா பாட்டியை கவனிக்கிறது இல்லை, முதியோர் இல்லத்துக்கு போயிடுகிறார்கள். இப்படிப்பட்ட கலாச்சாரங்கள் எல்லாம் மாற வேண்டும். இப்போ இலக்கியத்தை ரசிக்கின்ற கூட்டம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப பிஸி ஆயிடுச்சு. ஃபாஸ்ட் ஃபுட்டு, வேகமான உலகம், வேகமான சாப்பாடு, சீக்கிரமாக போயிடுறாங்க. அந்த காலத்தில் கம்பங்கஞ்சி வேலுங்கூட குடித்தோம்னா, நானும் அந்த குடித்த ஆள் தான், 80ல் நிற்கிறேன். ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டு 40ல் போயிடுறாங்க. ஆக இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் வேஸ்ட்டு ஃபுட்டும்பாங்க. இயற்கையானது ராகி, கம்பு, கூழ் இதெல்லாம் சாப்பிட்டா தான் நம்ம முன்னேற முடியும். இயற்கையை மிஞ்சி நம்ம எதிர்த்து வாழவே முடியாது. இப்போ இயற்கைக்கு பதிலாக எல்லாம் செயற்கை, எல்லாமே செயற்கை ஆகிவிட்டது. ஆக நாம் இயற்கையோடு ஒத்துப்போனால் தான் நம்ம வாழ முடியும். இப்போ முதியோர்களை மதிக்க வேண்டிய கலாச்சாரம் கட்டாயம் உண்டு. அரசாங்கம் சொல்லுதே தவிர ஒன்றும் செய்ய காணும். ஏற்கனவே ரயிலில் வந்து முதியோர்களுக்கு கன்செஷன் இருந்தது, இப்போ நீக்கிட்டாங்க. முதியோர்களுக்கு என்னதான் மரியாதை பெருசு, அவ்வளோதான். நமக்கு என்ன மரியாதை? ஒரு சம்பவம் ஒன்று, என்னுடைய அலுவலகத்தில் ஒருத்தர் ஓய்வு பெறுகிறார். அந்த பார்ட்டியை நடத்தணும். யூனியனில் ஒரு ஆள், ஆஃபீஸில் ஒரு ஆள், 2 பேர் நடத்துவாங்க. நான் யூனியன் தலைவராக இருக்கேன். அப்போ எப்படி பார்க்குறாரு எங்கள் ஆஃபீஸர், நான் டை அடிக்காத ஆள், எப்போவுமே டை அடிக்க மாட்டேன். அங்கே மனைவி டை அடிப்பான். என்னை பார்த்த உடனே என் பேருக்கு கடல் நீங்கள் தான் தலைமை தாங்கன்னு வாங்கன்றார். ஆனால் என்னை விட மூத்தவர் டை அடித்து 10 வயசு கம்மியாகி சஃபாரிலாம் போட்டு அங்கே உட்காந்துக்கிறார். தன்னை இளைஞனாக காட்டிக்கொள்ள விரும்புகிறார் அவர். ஆனால் நான் என்னை முதியவராக காட்டிக் கொள்கிறேன். வேலை கூப்பிடுறாங்க.
நான் என்ன சொன்னேன் வந்த உடனே, என் தலை மை தாங்காததால், டை அடிக்காததால் இந்த பெரிய விழாவுக்கு நான் தலை மை தாங்கும் வாய்ப்பு கிடைச்சது. அப்ப நானும் டை அடிச்சிருந்தா எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? அந்த நண்பர் பிறகு வருத்தப்பட்டார். ஆக இளமை என்பது இப்ப இவர் இருக்கிறார் நம்ம தீபகராஜ் இளைஞர், அவரால் போட்டி போட முடியுமா? முடியாது. என்னோட அவரும் போட்டி போட முடியாது. பல இது இருக்கு. இளைஞர் வேறு, முதியர் வேறு. இளைஞருடைய பாலிசி வேறு, முதியோர் பாலிசி வேறு. எனக்கு இந்த இலக்கியத்தில் கம்பராமாயணம் அதிகமாக பிடிக்கும், திருவள்ளுவரும் பிடிக்கும். கம்பராமாயணத்தில் ஒரே ஒரு காட்சி சொல்ல விரும்புகிறேன். நம்ம ராமருக்கு பட்டாபிஷேகம் சூட போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். இந்த அம்மா என்ன பண்ணுது, யாரு நம்முடைய தசரதன் மனைவி கைகேயி எல்லாம் ஐடியாவை மாற்றிடுறாங்க. நேராக ராமர் வர்றார். இப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ வந்து உனக்கு பதவி கிடையாது, காட்டுக்கு போகணுமா? இது யார் சொன்னது? நான் சொல்லலை, ராஜா உத்தரவு. கவர்மெண்ட்டை பார்த்துருப்பீங்க, கவர்மெண்ட் சர்வெண்ட் இருப்பீங்கல்ல, டிஆர்எஸ் ஜியோ வந்துருச்சாமா. ஜியோன்னா கவர்மெண்ட் ஆர்டர்னு பேர். எதுவாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஆர்டர் வரணும், அப்போ தான் சம்பளம் வாங்கலாம், அரியர்ஸ் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம். இந்த அம்மா என்ன சொல்லுது, நான் சொல்லலப்பா, உன் அப்பான்னு சொல்லலை, மன்னவன் சொல்லிட்டான். ராமர் சொல்றார், ராமர் என்ற பெயரை கம்பர் சொல்றார். மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனும். ராஜா சொன்னான்னு, ராஜா நீங்க மனைவி ராஜாவோட பப்பாட்டியா இருந்தா பொண்டாட்டியா இருந்தானே, மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனும். அது மட்டுமா, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதென்றான். என்னையா நியாயமா இருக்கு? இவர் தானே மூத்தவர், சட்டப்படி மூத்தவன் தானே வாரிசு இருக்கும். இந்த காலத்துல இந்த மாதிரி நடந்ததுன்னா தீபக் சும்மா இருக்க மாட்டான், கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கிடுவோம். அது எப்படி எனக்கு பட்டம் கொடுக்காம தம்பி கொடுப்பீங்க? அது அந்த ராமர் கோர்ட்டுக்கு போகல, ஸ்டே வாங்கல. அப்பா சொன்னாலும் சரி, அம்மா சொன்னாலும் சரி, மன்னவன் பணியென்றாயில் நுண்பணி மறுப்பனும் என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதென்றான். தம்பி கிடைச்சான் எனக்கு கிடைச்சான் என்ற இப்படிப்பட்ட சகோதரர்கள் வாழ்ந்த பூமி. காட்டுக்கு போறாங்க, எல்லாம் பண்றாங்க. குகன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் என்ன மீனவ ஜாதி, அவர் மீன் பிடிக்கிறவர். குகன் வருகிறார், தேன் கொண்டு கொடுக்குறாரு. ராமர் அன்னைக்கு அப்பா பாருங்க, அந்த தீண்டாமையெல்லாம் அப்ப இருக்கா கிடையாது. இப்பதான் தீண்டாமை தீண்டாமை பேசுறாங்க. ஏன் தீண்டாமை? ராமர் அரச குலத்தை பிறந்தவர். குகன் யாரு? மீனவர். அந்த மீனவர் ராமனை பார்க்க வருகிறார், தேன் கொண்டு வர்றான். நம்ம நம்ம ஒரு புலவர் சொல்லுவார், தேனுக்கும் மீனுக்கும் என்னையா வித்தியாசம்? தேன் மலை உச்சியில இருக்கிறது. எங்க மலை உச்சியில இருக்கிறது. மீன் எங்க இருக்கிறது? கடலின் ஆழத்திலே இருக்கிறது. அப்ப குகன் போன்றவர்கள் மிக தளத்தில் இருந்தாலும் ராமன் போன்ற பெரியவர்கள் அவரை என்னுடைய சகோதரன் சொல்றார். சொன்னார்ல, எனக்கு 4 பேர் இருந்தா 5வது ஆளா வந்துட்டேன். இப்படிப்பட்ட சுவையான விஷயங்களை இலக்கியத்தில் படிக்க வேண்டும். அதே மாதிரி திருக்குறள் திருக்குறள் சொல்லப்படாத விஷயமே கிடையாது. அவரும் சொல்லியிருக்காங்க. 1.75 வரியில உலகத்தை சொல்லிவிட்டார். ஒரே பிடித்தமான ஒரு திருக்குறள், இனிய உணவாக இன்னாத குரல். இனிய நல்ல விஷயம் இருக்கும்போது இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்திருக்கு. கையில பழுத்த பழம் இருக்கும், ஏன் காயை சாப்பிட்றீங்க? ஸ்கூல்ல நீங்களாம் படிச்சிருப்பீங்க சின்ன வயசுல இருக்கும்போது. பக்கத்து பெஞ்சுக்காரர் சண்டை போடுவான், உங்க கூட காயின்றான், புரியுதா? உங்களோட காய் பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் பழம் சொன்னா தான் பேசுவான். அப்ப இந்த காய் கனிங்கிறது திருவள்ளுவர் எப்படி வந்துருக்கு பாருங்க. இனிய உளவாக இன்னாத கூறல். நல்ல பழத்தை வச்சுட்டு ஏன் காயை சாப்பிட்ற, காயை சொல்ற, இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தது. இப்படிப்பட்ட இலக்கியங்களை படிக்க வேண்டும். இலக்கியம் படிச்சா என்ன லாபம்? அறிவு விருத்தியாகும், மனதுக்கு தெம்பு கிடைக்கும். ஆக இலக்கியத்தில் சொல்லப்பட படிக்கலாம். மனசுக்கு முக்கியமானது. கவியை தைப்பதுதான் கவிதை. இது என்ன யாரும் சொல்லி பார்ப்போம். இது வெறுங்கைன்னு சொல்லிட்டீங்க அதானே? இல்லை, வெறுங்கை என்பது மூடத்தனம். விரல்கள் 10 மூலதனம். மூலதனம் யாரு? நம்ம தாஸ் கேபிட்டல் இருக்காரு காரல் மார்க்ஸ். வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் 10 மூலதனம். ஒவ்வொரு விரலுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குல்ல. இது என்ன விரல்? கட்ட விரல். ரேகை வச்சா தான் நமக்கு பணம் கிடைக்கும். இது என்ன விரல்? மோதிர விரல், அந்த விரல், இந்த விரல், சுண்டு விரல்ன்றாங்க. ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு தகுதி உண்டு, ஒரு பேர் உண்டு, ஒரு புகழ் உண்டு. ஆக வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் 10 மூலதனம். அடுத்தது மூடத்தனத்துக்கும் மூலதனத்துக்கும் என்னையா வித்தியாசம்? ஒரு கவிஞர் கேட்கிறார். முடியாது என்பது மூடத்தனம், முடியாது என்பது மூடத்தனம், முடியும் என்பதே மூலதனம். ஆங்கிலத்தில் சொல்றேன், இம்பாசிபிள்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். முடியாத வார்த்தைக்கு இம்பாசிபிள். அந்த இம்முக்கு முன்னாடி ஒரு கொட்டேஷன் போட்டீங்கன்னா I am possible. கைதட்டணும் இந்த இடத்துல, புரியுதா? இம்பாசிபிளை I am possible, அது முடியாததை முடியும் என்று மாற்றக்கூடிய திறமை நம்மிடத்தில் இருக்கிறது. விவேகானந்தர் சொல்லியிருக்காரு, எல்லா திறமையும் உங்ககிட்டே இருக்கு, ஏண்டா நீ இப்படி இருக்கிற என்று சொன்னார். ஒரே ஒரு நகைச்சுவையை சொல்லி முடிக்கிறேன். விவேகானந்தர் ட்ரெயினில் போயிட்டு இருக்கார். உங்களுக்கு தெரியும் இல்லையா, விவேகானந்தர் படித்த சாமியார். இப்போ உள்ள மாதிரி போலி சாமியார் இல்லை, படித்த சாமியார், நமக்கெல்லாம் பிடித்த சாமியார். ட்ரெயினில் போயிட்டு இருக்காரு. அந்த காபி ஓட போட்டிருப்பாரு. அவர் ட்ரெஸ்ஸே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இந்த அந்த பணம் உங்களுக்கு சங்கரன் கொடுத்தார். இந்த பக்கம் ஒரு பையன், இந்த பக்கம் ஒரு பையன். இவரை கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறான். இவன் சொல்றான், இவரை பார்த்தா மங்கி மாதிரி இருக்குத, அப்படியே ஒரு டாங்கி மாதிரி இருக்கிறாமா. அவர் அமைதியாக தியானம் பண்ணி கொண்டிருக்கிறார். விவேகானந்தர் ட்ரெயினில் வராருங்கிற செய்தி கேள்விப்பட்டு railway guard, railway ticket checker நேராக பொட்டிக்கு வர்றாங்க. சுவாமி வணக்கம். ரெண்டு பேர்களுக்கு மூச்சா வந்துருச்சு. நாம டாங்கின்னு சொன்னோம், மங்கின்னு சொன்னோம், இவர் தேடி சாமியெல்லாம் வராங்க. சாமி வணக்கம், உங்களுக்கு ஏதாவது இந்த இடைஞ்சல் இருந்ததா, ஏதாவது சிரமம் இருந்ததா? சிரமம் இல்லை, என்னன்னா, I was travelling with between the donkey and மங்கினர். புரியுதா? இந்த பக்கம் யார் இருக்கா, இந்த பக்கம் யார் இருக்கா, நடுவுல யார் இருக்கா, இவர். அப்ப இந்த பக்கம் ஒரு டாங்கி, இந்த பக்கம் ஒரு மங்கி தானே. அந்த மாணவர்களையே திருப்பி அடிச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அந்த பாவி இப்படிப்பட்ட சாமியாரை நம்ம டாங்கின்னு சொல்லிட்டோம், நம்ம மங்கின்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டார்கள். உடனே விவேகானந்தர் சொல்றார், இளைஞர்கள் எல்லாம் யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நான் சொல்ல மாட்டேன். Youth are not useless, but useless. எல்லாம் கவனிங்க, எல்லா இளைஞர்களும் மற்றவர்கள் வழிப்படுத்தினால், முறைப்படுத்தினால், நெறிப்படுத்தினால், நம் தீபக்ராஜ் போன்றவர்களை நாம் ஊக்குவித்தால் பெரிய ஆளாக வருவான். கவிஞர் வாலி சொல்வார், ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிப்பவன், ஊக்குனது சின்ன பின்னு, அது எவ்வளவு 50 காசு. ஊக்குவிப்பவனும் ஒரு நாள் தேக்கு வைப்பான். ஆக நீங்கள் மற்ற கவிஞர்களை ஊக்குவியுங்கள், எங்களை போன்ற கவிஞர்களையும் ஊக்குவியுங்கள். இந்த அருமையான அருமையான வாய்ப்பை நல்கிய நம்ம தீபத்துக்கும் நம்ம தாய் தொலைக்காட்சிக்கும் இத்தனை நேரம் பொறுமையாக இருந்து ஏதோ கொஞ்ச நேரம் பேச நிறைய இருக்காங்க, நம்ம மணி ஆகி போச்சு. அப்போ ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிச்சிடுறேன். 1967 பொது தேர்தல் நடக்கிறது. அப்போ காங்கிரஸ் ஆட்சியிலே இருக்கிறது. கடலூருக்கு அண்ணா சென்னை புதுச்சேரிக்கு வந்து கடலூருக்கு பேச வராரு. இரவு மணி 10:15. காங்கிரஸ் சொல்றார் காவல்துறை, ஐயா மணி 10:15, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள நீங்க பேச முடிக்கணும். அண்ணா சொன்னார், என்னையா அநியாயமா இருக்கு, 10 நிமிஷம் என்ன பேச முடியும்? சரி மேடைக்கு வந்தார். உங்களுக்கு தெரியும், அண்ணா எப்பவுமே கொடி ஓடுவார், கொடி போட்டும் பேசுவார், கொடி வைத்தும் பேசுவார். அண்ணா செஞ்சார். அன்பர்களே, தோழர்களே, உங்களுக்கு எல்லாம் பேச டைம் இல்லை, 10 நிமிஷம் தான் இருக்கு. மாதமோ சித்திரை அன்னைக்கு, மணியோ இரவு 10:30, உங்களுக்கோ ஆழ்ந்த நித்திரை. எல்லாம் 10:30 மணிக்கு முடிச்சுட்டா வந்துருப்பான், எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறான். போடுங்கள் சூரியன் சின்னத்தில் முத்திரை முத்திரை முத்திரைன்னு. அவ்வளவுதான், 5 நிமிஷம் தூங்குறவனே எழுச்சிட்டான். போலீஸ்காரே கைதுட்டான். நல்லா கவனிங்க. போலீஸ்காரன் ஆளுங்கட்சியினுடைய ஏஜென்ட். 10:30 மணிக்கு முடியும் சொன்னவன். ஆகா அண்ணா ஸ்பீச் அருமையான. ஆக கிடைத்த நேரத்திலே சொல்ல வேண்டிய கருத்தை அருமையாக அன்று அண்ணா சொன்னார். எனக்கு கொடுத்த நேரத்திலே எனக்கு என்னால் முடிந்த அளவுக்கு விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு இருக்கும்போது நிறைய பேரை வைத்து நிறைய கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். இந்த இனிய வாய்ப்பை நல்கிய உங்களுக்கு அனைவருக்கும் நன்றியை கூறி, பொறுமையாக கேட்ட உங்களுக்கும் நன்றியை கூறி முடிக்கிறேன்.